அரசு பணிகளில் ஹிந்தி மொழியை அதிகரிக்க வேண்டும் என்று மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக பேசிய ஜிதேந்திர சிங், ஹிந்தி மொழி பயன்பாட்டை விரிவுபடுத்துவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ள போதிலும் அனைத்து தரப்பிலும் தொடர்ச்சியான முயற்சிகள் இன்னும் அவசியம். சில பிராந்தியங்களில் தகுதி வாய்ந்த ஆசிரியர்களின் பற்றாக்குறை மற்றும் நிர்வாக தடைகள் போல ஏராளமான நடைமுறை சவால்கள் உள்ளன என்று தெரிவித்துள்ளார். அரசு பணிகளில் ஹிந்தி மொழி பயன்பாட்டை அதிகரிப்பது ஒரு சில துறைகளின் பணி மட்டுமல்ல, சமுதாயத்தில் உள்ள அனைவரின் பொறுப்பாகும் என்று கூறிய அமைச்சர், அன்றாட அர்ப்பணிப்பு மூலம் மட்டுமே நிர்வாகத்தின் அனைத்து துறைகளிலும் ஹிந்தியை கொண்டு வர முடியும். பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற உலக நாடுகள் தங்கள் மொழிகளை பாதுகாத்து வந்துள்ளன. இந்தியாவில் வரலாற்று ரீதியாக பலருக்கு தாய்மொழியாக இருந்த போதிலும் அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்புகளில் ஹிந்திக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. ஹிந்தியில் கடிதங்களை பெறுவது அல்லது அனுப்புவது அரிதாக இருந்தது. இந்த மனநிலை படிப்படியாக மாறிவிட்டது. அரசு நிறுவனங்களில் ஹிந்தி மொழி பயன்பாட்டை அதிகரிக்க புதுமையான வழிகளை கண்டறிய வேண்டும். இதற்கு அனைவரும் தீவிரமாக பங்களிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.